டிடிவி அண்ணன் செம்ம டென்ஷன்ல இருக்காராம். குக்கர்ல போட்ட கோழி மாதிரி கொதிக்கிறாராம் கடந்து. என்னடா பழகுது, என்ன பழக்கம் அப்படின்ற லெவலுக்கு அண்ணன் ஃபீல் பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்கங்களேன். இப்போ எலா அண்ணன் இருக்கார். எலா அண்ணனுக்கு தாமரை அண்ணன் மேலே பயங்கர காட்டு. அவர் இவரை போட்டு குத்துவார். பதிலுக்கு தாமரை அண்ணன் எலா அண்ணனை போ குனிய வச்சு குத்து குத்துன்னு குத்துவார். அதெல்லாம் சரி, எங்க அண்ணனை எப்படா நீ அடிக்கலாம் அப்படின்னு எலா அண்ணனுக்கு ஏந்திக்கிட்டு தாமரையை போட்டு தருக்கு பொறுக்குன்னு மிதிக்கிறதெல்லாம் சரி. ஆனால் இடையில என்னை இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறிய? நான் என்னடா பண்ணேன்? எப்பயோ பண்ணதெல்லாம் இப்போ கொண்டாந்து ஞாபகப்படுத்துகிறாங்க சார். இந்த இருபது ரூபா நோட்டை கொடுத்து நாங்கள் ஏமாத்துனதெல்லாம் இந்த இடத்துல உங்களுக்கு தேவையா? உங்களை கேட்டாங்களா? யார் ஞாபகம் வச்சுன்னு முதல்ல உங்களை கேட்டாங்களா? எதுக்குடா அதையெல்லாம் இழுக்கிறியா அப்படின்ற ரேஞ்சுக்கு அங்கே டிடிவி அண்ணே புலம்பிக்கிட்டு இருக்காரு. இங்கே ராயபுரத்துலேருந்து ஒரு ஆள் ராவா இறங்கி லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கியிருக்கு பத்து ரூபா. மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. தேர்தல் நேரத்தில் தான்ப்பா பல திடுக்கிடும் தகவலை எல்லாம் வெளியில் விடுவாங்க. எங்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துனாங்க தெரியுமா? எப்படியெல்லாம் மிரட்டி எங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க தெரியுமா? அந்த வரிசையில் இப்போ வந்து விழுந்திருக்கிறது நம்ம ராயபுர ராசா அண்ணே ஜெயக்குமார் அண்ணே. ஜெயக்குமார் அண்ணே எப்பயுமே வந்து ஆள் பயங்கர சூடு. அதாவது ப்ரெஸ்ஸை பார்த்துட்டா போதும் ஆள் குசி ஆயிடுவாப்புலன்னு வைங்களேன். என்ன வேணாலும் அவர்கிட்ட கேட்கலாம். அண்ணன் வந்து எதுக்குமே அசர மாட்டாப்புல. இந்த தடவை இவர் ராயபுரத்தில் மனோ அண்ணன் நிற்கிறாப்புல. அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண போன இடத்துல அண்ணன் அவரோட மனக்குமுறலை கொட்டியிருக்கார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் சரி, ரெண்டுலையும் அதிமுக தோத்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா? நீங்களே ஏதாச்சும் நல்லா யோசிச்சு வச்சிருப்பீங்க, சொல்லுங்கடே அப்படின்னு சொல்லிவிட்டு அவரே பதில் சொன்னாப்புல. பாசாக்காதான் பாசாக்காதான் இல்லைன்னா தோக்கக்கூடிய கட்சியா அதிமுக கட்சி எப்பேற்பட்ட கட்சி, அதை நாங்கள் எங்கே கொண்டாந்து வச்சிருப்போம், எங்களை எங்கே இப்போ இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. ஒட்டுமொத்த கட்சியை கூட விட்டுக்கையா, ஏன் ஒருத்தனோட வெற்றியை வச்சுதாயா கட்சியோட ஒட்டுமொத்த கிராப்பையே நாங்கள் கணிப்போம். என்னையே கொண்டு போய் தள்ளி விட்டாங்கல்ல. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் வாக்குகள் நாற்பதாயிரம் வாக்குகள் நான் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்க வேண்டியதுயா, என்னைய போய் நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோக்கடிச்சு விட்டாங்களே அப்படின்ற மாதிரியே அண்ணன் அவரோட மனக்குமுறல். அது நாற்பதாயிரம் வாக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகள். இது அது சொல்ல செஞ்சோட்டு கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்துமா இல்லை.
செஞ்சோற்று கடன் தீர்க்க இடம் சேர்ந்து.
அண்ணன் சிஎம் சீட்டை வந்து இருக்க பிடிச்சிக்கிறதுக்கு சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா அப்படின்ற மாதிரி அவங்களே சொன்னாலும் தொகுதி மக்களே, ஏங்க அவங்கள விட்டுட்டு வாங்க, உங்களை நாங்கள் எப்படி வச்சுப்போம், இருபத்தஞ்சு வருஷமாக உங்களை நாங்கள் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டோம், இப்படி போயிட்டீங்களே ஐயோ அப்படின்ற மாதிரி ஓட்டு கேட்க போகிற இடத்துலலாம் ஒப்பாரி வச்சாங்களாம் மக்கள். அவங்கள விட்டுட்டு மட்டும் வாங்க, உங்களை நாங்கள் ராசா மாதிரி பார்த்துக்கிறோம். அதாவது இந்த ஏற்கனவே கல்யாணமான ஒரு பையனை இன்னொரு பொண்ணு நல்லா, டேய் என்னடா நீ வாழ்க்கை வாழ்கிற, உன் வாழ்க்கை இது, நீ வாழ்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, அதை விட்றா அதை விட்றா, இந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி பையனை அதை விட்றா, நீ வாடா ராசா மாதிரி பார்த்துக்கிற பையனை கிட்டத்தட்ட அதே மாதிரியே ஃபீலில் சொல்லியிருக்கான். பட் இருந்தாலும் என் கைகள் கட்டப்பட்டிருக்கு, என்னால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கு. அதான் ஒட்டு மொத்தமாக உடம்புல ஒரு ஊசியை போட்டு எந்த அசைவுமே இல்லாமல் பண்ணிட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு நடமாடும் ஒரு பாடியான அவங்க வீட்டுக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் அந்த பாடியினால் வந்தது. அதனால டைம் வரட்டும், அதை இந்த பாயிண்ட் வரட்டும் அப்படின்ற மாதிரி அண்ணன் பேசி, அப்போ வர்ற நேரத்தில் நான் கலட்டி கொண்டாந்துருவேன், நீங்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து என்னைய மறுபடியும் அதே மாதிரி தூக்கி கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருக்கார். இது மட்டும் இல்லை, அண்ணன் இன்னொன்று சொல்லியிருக்காரு, முடிசூடா மன்னனாக இருந்தான்டா அந்த ராயபுரத்துக்கு. பட்டுன்னு ஒருத்தன் அங்கேருந்து ஒரு கேள்வி கேட்டான், மன்னருக்கு ராயபுரத்தில் அந்த புறம்லாம் எந்த பக்கம் இருக்குது, எத்தனை அந்த புறம் ராயபுரத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரில. அது சும்மா கேட்குறது தானே சொல்கிற, ஒரு காமெடிக்கு சொல்கிறாயப்பா, நீங்கள் யாரும் சீரியஸாலாம் எடுத்துக்காதீங்க. இதை அண்ணன் சொல்கிறார். இப்போது அண்ணன் பேச்சுக்கே வருவோமே, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தப்பு பண்ணிட்டோம், அப்போ புரியலை. மறுபடியும் அதே தப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பண்ணோம், அப்பையும் புரியலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தல் வருது. இப்போ அவங்களும் வந்து இறங்கி நின்று எப்படியாச்சும் எங்கேயாச்சும் ஜெயிச்சு பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோ, சீரியஸாலாம் கிடையாது. இன்கேஸ் ஏன் அவங்க சொல்கிறாங்களே நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்போம், அவங்களே நாற்பது ஜெயிக்கிறப்போ தாமரை டெல்லியிலேருந்து த தவழ்ந்து வந்து நாங்கள் வந்து நாற்பதை பிடிப்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறப்ப, இவங்க ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சு ஒரு பத்து வச்சுக்கோ, பத்து ரொம்ப அதிகம், ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. சரி ரைட்டு, ஒரு அஞ்சு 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 வச்சுக்கோ, அஞ்சில் ஜெயிக்கிறீங்கன்னு வச்சுக்கோம்னு. அதில் ராயபுரமும் ஒன்று. அதாவது நீங்கள் மக்கள் உங்ககிட்ட சொன்ன மாதிரி மக்களோட அந்த மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் அவங்க மனசாட்சிக்கு மதிப்பு கொடுத்து அவங்க சொல்படி நீங்கள் அவங்கள அறுத்து விட்டிய. இப்போ போட்டி போறிய அவங்க இல்லாமலே ஒரு அணியில், ஒரு அணி தான் அது, ஒரே அணி நீங்கள் போட்டி போடுறீங்கன்னு வச்சுக்கோப்பே. அப்படி போட்டி போடுறப்போ நீங்கள் ஒரு அஞ்சு இடத்துல ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோ. அஞ்சு இடத்துல ஜெயிச்சிட்டியா, பட் அன்ஃபார்ச்சுனேட்லி உங்கள் நீங்கள் எந்த இந்த பக்கம் இந்தியா கூட்டணியிலையும் இல்லை, இந்த பக்கம் பாஜக கூட்டணியிலையும் இல்லை, நீங்கள் தனியாக நிற்கிறீங்க. உங்கள் கெட்ட நேரம் திடுதிருப்புன்னு வந்து அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணில் சரி பாதியாக பிரிஞ்சிருச்சுன்னு வைங்க. அதாவது இவங்க வந்து ஒரு இரநூத்தி எழுபது எடுத்துட்டாங்க, அவங்க வந்து ஒரு இரநூத்தி எழுபது எடுத்துட்டாங்க. ரெண்டையும் பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி நாற்பது. நீங்கள் ஒரு மூணு தொகுதி ஜெயிச்சிட்டீங்க, மூணு அஞ்சு கூட வேண்டாம், மூணு தொகுதி ஜெயிச்சிட்டீங்க. இப்போ இந்த மூணு எந்த பக்கம் போடுவீங்க? ஒரு கேள்வி. இந்தியா கூட்டணியில் போய் போடுவீங்களா? இந்தியா அதாவது காங்கிரஸ் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியில் போய் போடுவீங்களா? இல்லை, நாங்கள் ஏன்னா அங்கே வந்து திமுக இருக்கு, எங்களால் எக்காரணத்தை முதற்கொண்டும் அது இருக்க பக்கம் நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் வந்து அப்படியே மாற்றி இந்த பக்கம் போடுறோம், அதான் இதுக்கு பாசகவுக்கு அந்த என்டிஏ கூட்டணிக்கு நாங்கள் போடுறோம், அப்படி போடுவீங்களா? அப்படி போடுற மாதிரி இருந்தால் கரும நம்ம இவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போயிருக்குமே. அந்த கௌரவம் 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 இல்லை, அந்த கௌரவத்தை காலுக்கு கீழே கொண்டு போய் வைக்கணும் அவங்களுக்கு. நம்ம பேசுகிறோம்ல வீரா, இப்போ அந்த மூணு வந்து நீங்கள் எங்கேயோ போடுவீங்க. இது ஜெயக்குமார் அண்ணனுக்கான கேள்வி. அதாவது நாங்கள் அந்த பக்கம் போக மாட்டோம், இந்த பக்கமும் போக மாட்டோம், அந்த மூணை எங்கேயோ தூக்கி நோட்டால போடுவீங்களா? அது போடலாமா? தெரிலப்பா, போடலாமா போடக்கூடாதா எப்படிங்கிறது தெரில. இல்லை நம்ம ஐயா ஒருத்தர் இங்கே ஏற்கனவே ஒருத்தர் சீனியர் ஒருத்தர் இருக்கார் டாக்டர். அதாவது நாங்கள் மேலே வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம், பட் ஆனால் கீழே வந்து நாங்கள் என்றைக்குமே சேர மாட்டோம். இது என்னோட அநியாயமாக இருக்குது. நைட் நைட்டு மட்டும் வந்து போவோம், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலன்ற மாதிரிலாம் இருக்காது அப்படின்ற ஒரு கேள்வி வருமா வராதா? அது எப்படி சாத்தியமாகும்? முதல்ல அதுக்கு ஒரு முடிவெடுங்க. இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, அதாவது இந்த இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளரே கிடையாது, பிரதமர் வேட்பாளர் உங்களுக்கு சொல்லணுன்ற அவசியம்லாம் கிடையாது. ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் யாரையாச்சும் ஒருத்தரை போய் உட்கார வைப்பாங்க, அது யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை வெளிப்படையாக இவ்வளோ நேரத்துக்கு வெளியில் யாரும் சொல்லலை. அதை இப்போதைக்கு யாருன்றது அங்கே இருக்கிறவங்களுக்கும் தெரியும், ஓட்டு போடுறவங்களுக்கும் தெரியும், உங்களுக்குமே அது தெரியும். ஆனால் அதை இவங்க இப்போதைக்கு சொல்ல மாட்டாங்கன்றதுனால நீங்கள் அதையே சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இன்னொரு விஷயம் தெரியுமா, இந்த இந்தியா இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர்ன்றதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. என்டிஏ கூட்டணியில் மோடி ஐயா தான் பிரதமர்ன்றது இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி, அந்த பிரச்சனைக்கு அப்புறமா போய்க்குவான். இப்போ மறுபடியும் ஜெயக்குமார் அண்ணன்கிட்ட அதே ஒரு கேள்வியை கொண்டாந்து வைக்கிறோம். இன்கேஸ் அந்த டிசைடிங் பாயிண்ட்டாக ஒரு மூணு ஒரு வேளை நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு வைங்க, ஜெயிச்சிட்டீங்க, இந்தியாவோட தலையெழுத்தே ரெட்டலையில் அந்த மூணு சீட்டுக்கு அந்த மூணு ஓட்டில் தான் இருக்குது அப்படின்றப்ப அந்த இடத்துல நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லைங்கய்யா, ஒரு முடிசூடா மண்ணே, இவ்வளோ தூரம் ராயபுரத்தை கட்டி ஆண்ட ராசா, நமக்கு தெரியணுமா தெரிய வேண்டாமா? ஒருவேளை இதுக்கு கண்டிப்பாக அண்ணன்கிட்ட ஒரு பதில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த ஒரு சுச்சுவேஷனை யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க, வராது. பட் ஒரு வேளை ஒரு வேளை வந்துருச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்றது தான் கேள்வி. தெரியல இதுக்கு என்னவா இருக்கும். அண்ணன் எதுக்காக ஐயா கிட்ட கூடி பேசி ஒரு முடிவெடுத்து யாருக்கு போடுவார்னு நினைக்கிறீங்க? பரவாயில்ல, நமக்கு மக்களோட நன்மை தான் முக்கியம், நம்ம இவங்களுக்கு போடுவோம்னா இல்லை இல்லை நமக்கு நம்மளோட அந்த வரட்டு கௌரவம் தான் முக்கியம், இவங்க காலில் விழுந்தாலும் பரவாயில்ல, அவங்க தோளில் நாங்கள் கை போட மாட்டோம் அப்படின்ற மாதிரி அண்ணன் ஏதாவது டிசிஷன் எடுப்பாரா? என்ன எடுப்பான்றதை நீங்களும் சொல்லுங்கள். நன்றி.